இனி முடி உதிர்வை நினைத்து கவலையே வேண்டாம். வழுக்கை தலையில் கூட முடி வளரும். அரிசி தண்ணீர் செய்யும் மாயம். முடி உதிர்வை நினைத்து பலரும் கவலைப்படுவார்கள். முடி உதிர்வுக்கு பலவித காரணங்கள் இருக்கலாம். நாம் உபயோகிக்கும் ஷாம்பு மற்றும் உடல் நலம் சார்ந்த சூழ்நிலைகள் மற்றும் எதிர்கொள்ளும் உணவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, விலையே இல்லாத மருந்து வீட்டில் இருக்கும் பொழுது கண்ட மருந்துகளையும் தேடி அலையாதீங்க. ஆனால் இயற்கையாகவே வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ஒரு எளிய மருந்து உள்ளது. அவற்றை தினசரி பயன்படுத்தினால் முடி வேகமாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும் என்று நம்பப்படுகிறது. இதில் உள்ள பொருட்கள் அனைத்தும் நம்முடைய சமையல் அறையிலேயே எளிதாக கிடைக்கும். முதலில் அரிசியை நன்கு கழுவிய தண்ணீரை சிறிது எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை அரை மணி நேரம் ஊறவிட்டால் அந்த நீரில் சத்துக்கள் அதிகமாக கலந்துவிடும். அடுத்ததாக நான்கு கொத்து கருவேப்பிலை நறுக்கி அதில் சேர்க்க வேண்டும். கருவேப்பிலை முடி உதிர்வை தடுக்கவும் புதிய முடி முளைக்கவும் உதவுகிறது. அதன் பிறகு ஒரு ஸ்பூன் தேயிலை தூளை சேர்த்து கலக்க வேண்டும். இது தலையோட்டிற்கு சுறுசுறுப்பு தருகிறது. பின்னர் அதே கலவையில் இரண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்க்க வேண்டும். வெந்தயம் முடியை காப்பதோடு மட்டுமில்லாமல் வெள்ளை முடியை தடுக்கவும் உதவுகிறது. தொடர்ந்து நான்கு சிறிய வெங்காயங்களை நறுக்கி அதில் போட வேண்டும். வெங்காயத்தில் உள்ள சல்பர் தன்மை முடியின் வேர்களை வலுப்படுத்தி முடி விரைவில் வளர உதவும். இதையெல்லாம் சேர்த்து அடுப்பில் வைத்து இரண்டு நிமிடம் மட்டும் கொதிக்க விட வேண்டும். அதன் பின் அடுப்பிலிருந்து எடுத்து ஒரு இரவு முழுவதும் அப்படியே ஊறவிட வேண்டும். அடுத்த நாள் காலை அந்த நீரை வடிகட்டி அதில் நீங்கள் பயன்படுத்தும் ஷாம்புவை இரண்டு பாக்கெட் சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். பின்னர் அதை ஒரு பாட்டிலில் சேமித்து வைத்து ஒவ்வொரு முறை முடி கழுவும் போதும் அதையே பயன்படுத்த வேண்டும். இதனால் முடி உதிர்வு குறையும், வெள்ளை முடி பிரச்சனை தடுக்கப்படும், வழுக்கை தலையில் வெற்றிடம் போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் போகும். இந்த மருந்து ஒரு மாதம் வரை கெடாமல் இருக்கும். அடிக்கடி பயன்படுத்தினால் முடி கட்டுக்கடங்காமல் வேகமாக வளரும். இயற்கையான இந்த வைத்தியம் எந்த பக்க விளைவுகளும் தராது. பல தலைமுறைகளாக மக்கள் இதையே நம்பி பின்பற்றி வருகின்றனர். இன்று கூட இதனை பலர் வீட்டில் செய்து வருகின்றனர் என்பதே அதன் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இந்த முறையில் சிகிச்சை பெற்றால் விலை உயர்ந்த ரசாயன மருந்துகள், எண்ணெய்கள், கிரீம்கள் எதற்கும் தேவையில்லை. நம் சமையலறையில் கிடைக்கும் எளிய பொருட்களால் முடி பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். தினமும் சீராக பயன்படுத்தும் பழக்கம் இருந்தால் இரண்டு மாதங்களில் கூட கண்கூடாக பலன் தெரியும் என்று மக்கள் அனுபவத்திலேயே சொல்கின்றனர்.